நான் போடுறேன், கொடுங்க, நான் போடுறேன், நான் போடுறேன், கொடுங்க, நான் போடுறேன்.
நீங்க ஆட்டுங்க.
ஐயோ, எனக்கு எம்மா.
சிந்தனை சிற்பியும் சிறப்பாக அனைவரையும் ஊக்குவிப்பதில் சிறந்த தனித்திறனும், பல தமிழ் ஆர்வலர்களை சிறப்பாக பாராட்டி அனைவரையும் உயர்ந்த நிலைக்கு அனுப்புவதில் சிறப்பான தன்மையும் சிறந்த பண்பும் கொண்ட ஐயா அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை. ஆகவே ஐயா அவர்களை வணங்கி, இது போன்று பல உலக சாதனைகளை புரிவதற்கு அனைத்து தமிழ் ஆர்வலர்களையும் ஊக்குவித்து அவர்களுக்கு வெற்றி படிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டு, இறைவன் ஐயா அவர்களுக்கு சிறந்த ஆரோக்கியமும் இது போன்று தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி தமிழ் ஆர்வலர்களை ஊக்குவித்து புலமை பெற்றவர்களை வெற்றி படிக்கு அவர்களை வெற்றி படிகளை உருவாக்கி அவர்களை ஊக்குவித்து மேலும் பெருமைப்படுத்த வேண்டும் என்று கூறி ஐயா அவர்களை வணங்கி எனக்கு வாய்ப்பளித்த ஐயாவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.